Hi friends, Krishna Jayanthi vlog பார்க்கலாமா? நமக்கு உடம்பு சரியில்லாதனால வீடியோ பக்கமே வரல. கிருஷ்ண ஜெயந்தி என்னைக்கு வீடியோ எடுப்போம், ஆனால் அவ்வளோவா ப்ராப்பராக போடுறது கிடையாது. இந்த வட்டம் கண்டிப்பாக போட்டுறணும் அப்படின்னு நினச்சேன். ஆனால் எனக்கு உடம்பு சரியில்லாதனால சுத்தமாக எடிட் பண்ண டைமே இல்லை. ட்ரெஸ்ஸு போடுறதுக்கு முன்னாடி கால் தடம் வச்சிடலாம் அப்படின்ட்டு கால் தடம் வச்சோம். மொதல் பெரிய இளவரசருக்கு 3 கால் வச்சோம். உடனே எனக்கு அது அழி அப்படின்னு சொல்லிட்டான். சின்ன இளவரசனும் வைக்க மாட்டேன் அப்படின்னா, ஆனால் அவனை சமாதானப்படுத்தி ஒரு வழியாக அங்கே இங்கேயும் வச்சாச்சு. நம்ம பெரிய இளவரசருக்கு தான் தூக்கம் கண்ணை சுமத்தி இருந்தனால செல்லை கொடுத்து உட்கார வச்சாச்சு. என்ன பொட்டு வைக்கிறதுனா அழகாக கொடுத்துட்டு இருந்தான். விக்கி அங்கேயும் இங்கேயும் தலையாட்டினாலும் இவன் கொஞ்சம் தலையாட்டாமல் கொடுத்துட்டு இருந்தான். காஸ்டியூம்லாம் போன வருஷம் பவானி வாங்கி வச்சுட்டா. ஆனால் என்ன போடவே இல்லை போன வருஷம். பிள்ளைங்களாம் வளர்ந்துருச்சு, கொஞ்சம் சட்டை போட்டால் தான் நீட்டாக இருக்கும் அப்படின்ட்டு அவளை ட்ரெஸ் வாங்கிட்டு வர சொன்னேன். விக்கிக்கு கொஞ்சம் நல்லா இருந்தாலும் பெரியவனுக்கு கொஞ்சம் கட்டையாக தான் இருந்துச்சு. இருந்தாலும் மெயின்டைன் பண்ணியாச்சு. சாமி கும்பிட்றதுக்கு முன்னாடியே கிருஷ்ணர் மாதிரி கல்லாளித்தனம் பண்ணி இருக்க ஸ்வீட்லாம் எடுத்து வாயில் வச்சாச்சு. விளக்கு பொருத்த போவையில் வெளில இருந்து உள்ளே வாங்கடா அப்படின்னா, ஒரு வழியாக சாமிக்கிட்ட வந்துட்டு வாங்க விழுந்து கும்பிடுங்கடா அப்படின்னு சொன்னால், ஒன்று தலை குப்புற விழுது, இன்னொன்று மாற்றி விழுந்து கும்பிடுது. இவங்களையும் பார்த்துக்கிட்டு வேலையும் பார்த்துட்டு ஒரு வழியாக சிறப்பாக சாமியை கும்பிட்டு முடிச்சாச்சு. இதுக்கப்புறமாவது வாங்க வீடியோ எடுப்போம் அப்படின்ட்டு ரெண்டையும் கூப்பிட்டா ஒன்று அங்கே ஓடுது, இன்னொன்று இங்கே வருது. வீடியோ எடுக்க கோஆப்ரேட்டே பண்ணலை. நம்ம முட்டி போட்டு நின்னதான் மிச்சம். வீடியோ எடுக்கிறத பார்த்துட்டு இருப்பில் நானும் கிளம்பி வந்து வீடியோ எடுப்பேன் அப்படின்ட்டு அவளே கிளம்பி வந்து வீடியோ எடுத்தா. நம்ம குட்டி ரோசரை ரொம்ப காக்க வச்சாச்சு. ரெண்டு வார்த்தையும் உட்கார வச்சு அப்படியே கிருஷ்ணருக்கு படையில் போட்டாச்சு. மற்ற நேரம்லாம் ரெண்டும் அடிச்சுட்டு உருளும். ஆனால் சாப்பாடு விஷயத்தில் ரெண்டும் ஒன்றை மாற்றி ஒன்று ஊட்டி விட்டுக்கிட்டு பார்க்கவே நல்லா இருந்துச்சு. ஓகே, இதோட கிருஷ்ண ஜெயந்தி விழா முடிஞ்சிச்சு. டாட்டா.